ஜெயச்சந்திரன் கிராண்ட் ஓபனிங் கீழ்கட்டலை நீர்மாடி பாக்கம் திருவண்ணாமலையில ரெண்டு போலீஸ்காரங்க சேர்ந்து ஆந்திராவில் உள்ள ஒரு பொண்ணு காய்கறி இறக்க வந்த பொண்ணு கூட்டிட்டு போய் ரேட் பண்ணி ஆமாம் அது குறித்து இந்த காவல்துறையுடைய இந்த செயல்பாடுகள் குறித்து பண்ணுங்க காவல்துறை பல பல்வேறு துறைகளில் நிர்வாக பாலியல் சீண்டல் வந்து செய்கிறது அரசு இந்த உடனடியாக அவர்கள் கைது செய்திருப்பது ஆறு அரசு பணியில் இருக்கக்கூடிய இது போன்ற பால்வரிசீட்டல் தொல்லைகள் ஏற்படாத வகையிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று சார் இப்போ அமெரிக்க அதிபர் வந்து இந்திய படங்களுக்கு வந்து நூறு சதவீதம் வரி விதிச்சிருக்காரு இது நீங்க இந்திய நாடாளுமன்றத்தில் வந்து பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா இல்ல அதுக்கு முன்கூட்டியே இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அரசு தான் இதுல வந்து பதிவு நடவடிக்கை எடுக்க ஆவணம் பிரதமர் அவர்கள் அமெரிக்க அதிபரோடு நல்ல உறவை தேடி வருகிறார் எதிராக இந்திய மக்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு வகையில் தாக்குதல்களை நடத்திருக்கிறார் பதிவு தாக்குதல்களை அது குறித்து நம்முடைய அரசு அல்லது பிரதமர் கவுனம் சாதிக்கிறார்கள் என்பதுதான் இது குறித்து பேசுவதற்கு எதிர்கட்சிகள் முயன்றாலும் மக்களவையில் அனுமதிக்கவில்லை அல்ல கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் இதுபோன்ற அமெரிக்க நடவடிக்கை கட்டாயம் எடுத்துக்கொண்டு அதற்கான முயற்சிகள் சார் எண்ணூரில் வந்து ஒன்பது பேர் வந்து மின்சாரம் தாக்கி இறந்துருக்காங்க அது வட மாநிலத்தை சேர்ந்தவங்க நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஏதாவது பனி அஜாக்கிரதையாக அந்த மாதிரி அதெல்லாம் நடந்திருக்கா அது வந்து அரசாங்கம் ஆய்வு செய்ய ஆணையிட வேண்டும் முதல்வர் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறார் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வட மாநிலங்களைச் சார்ந்தவர்கள் என்று ஆறுபாடு பார்க்கார்கள் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் விருப்பத்துகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கவும் இனிமேல் இது போன்ற விருப்பத்து நடவாத வகையிலே உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் முக்கியமாக மாவட்டங்களில் நடந்தாலும் நடந்தது அசு அதே போல மக்களின் கரண்ட்டு பற்றி அதுக்கப்புறம் வந்து அதிகமாக ஏற்படுத்தும் அனைவர் பாதுகாப்புப் படைப்பாலும் அங்கேயான மற்ற மாவட்டங்களில் நடக்கல அப்படின்னு சொன்னால் அந்த மாவட்டங்கள்லாம் என்ன ஆந்திராவில் இருக்கா கர்நாடகாவில் இருக்காங்க தமிழ்நாட்டான அந்த மாவட்டங்களில் ஒரு பேரணி மற்றும் பரப்புரை அதிமுக ஆட்சியில் இருந்ததால் திமுக ஆட்சியில் இருந்தால் இந்த ஒப்பீடு தவறானது மற்ற இடங்களில் பாதுகாப்பு தந்த அதே தமிழ்நாடு காவல்துதான் கரூரிலும் இருக்கும் மற்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்கிறது தமிழ்நாடு அரசு என்பது அவருக்கு ஒப்புக்கொள்கின்றார் இங்கே ஒத்துழைப்பு நடத்தினார் வெறும் செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே குற்றவாளி என்று சொல்லப்பட்டிருக்கிறாரா அப்படி என்றால் அவர் என்ன வகையான குற்றத்தை செய்தார் ஆட்களை திரும்பினாரா கல் எறிந்தாரா வன்முறையை திரும்பினாரா அதனால் போலீஸ் அத்துச்சாரில் நடந்து டிபாசிட்டில் நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டதா

நம்ம பிடிச்சா போதும் அப்படின்னு ஒரு அந்த அளவுக்கு தப்பிக்க வேர்க்கிறாங்கிறாங்க அதில் கீழே தேர்தல் சொல்ல முடியாமல் எப்படி மேலே அப்போல்லாம் ஏறி முடிச்சு ஓகதுனால ஏற்பட்ட சாவு அப்படிங்கிறது நூறு விழுக்காடு கண்கண்ட உண்மை இல்லை அதை போய் மறைச்சி அதில் வந்து ஒரு சதி இறுதி கொடுக்கணும் உள்நோக்கம் கற்பிக்கணும் திமுக அரசு இதில் வழிபடுவதும் இது வந்து மிக மிக ஆபத்தான ஒரு அரசியல் அவருக்கே இது நல்லதில்லை இது அவர் சுயமாக சிந்தித்து சொன்னதாக நான் பார்க்கலாம் அவர் கூட பேசி அவருக்கு இந்த மாதிரி இன்ட்ரூஸ் கொடுத்து பேசுங்க என்று அவருக்கு வந்து ஒத்திகை செய்து பேச வைக்கிறார்கள் அவருக்கு என்றைக்கு சுயமாக சிந்தித்து செயல்திட்டங்களை வரையறுக்கிறாரோ அப்போதுதான் அவருக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் உருவாகும் இப்போ அவருக்கு உடனடியாக வந்து ராம மாளிரி தலைமையில் ஒரு டீமும் வந்துருக்காங்க என்ன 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 ஒரு தேவை ஏற்பட்டது ஒரு ஸ்டாண்டீடுங்கிறது நமக்கு தெரியமா தெரியாதா என்ன வயலன்ஸா யாராவது தூண்டி விட்டு நடந்ததா இது எழுந்து அங்க உடனடியாக அண்ணாமலை போய் பேசுறாரு விஜய் மேல தற்போது அரசாங்கம் அது யாரு இப்ப வந்து அப்படி யாராவது பொதுமக்கள் அப்படி ஒரு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்றாரு கருத்து உருவாக்கம் செய்யறாங்க இந்த அரசியல் அவருக்கு எதிராக போய் என்ன போயிடும் ஆம்புலன்ஸ் அனுப்பி என்னங்க பண்ண முடியும் ஆம்புலன்ஸ் எங்க கூட்டத்திலே பணம் வருவதற்கு நாங்க நிறைய காட்டுவாங்க எங்க கட்சி தொண்டர்கள் ஆம்புலன்ஸ் வந்தா வழியை ஒதுக்கி கொடுத்து அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி அனுப்பி விடுறாங்க ஆம்புலன்ஸ் வழி வாங்கி கொடுத்துருக்காங்க ஆம்புலன்ஸுங்கிறது வரதான் செய்யும் ஆள் இல்லாம வருதுன்னா ஆள் இல்லாம தான் போவோம் ஒரு இடத்துல இருந்து ஆள் இல்லாம போவோம் பிக்கப் பண்ண தான் ஆரோட போவாங்க ஹாஸ்பிட்டல் இருந்து பேஷண்ட் இருக்க இடத்துக்கு போகும்போது ஆள் இல்லாம தான் போவாங்க பேஷண்ட் பிக் பண்ணக்கிறாங்க ஆளோட போவாங்க இது இது என்ன இது இது வந்து இது ரொம்ப

இன்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை